Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், அதோட சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளுங்க. இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு விசேஷமும் சேர்ந்துருக்குங்க. அது என்னென்னா, சுக்கிர பகவான் அவதரித்த தினமான சுக்கிர ஜெயந்தியும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது இன்னுமே விசேஷங்க. சுக்கிர பகவான் யாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுகபோகமான வாழ்க்கையை தரக்கூடிய தெய்வம் யாருன்னா அது வந்து சுக்கிர பகவான் தாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சாவே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவும் புரட்டாசி மாசத்துல வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த சுக்கிர ஜெயந்தியில நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நாம் வந்து வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. சுக்கிர பகவான் அவதரித்த தினத்தை தான் நம்ம சுக்கிர ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுக்கிர ஜெயந்தி செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்குங்க. இந்த நாளில் மட்டுமாவது நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருஷம் முழுவதும் நமக்கு பண தடைகள் அப்படின்றது ஏற்படாதுங்க. பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுதாங்க மருவு. நிறைய பேருக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. மருவு என்னன்னா, இந்த மருவு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதனோட வாசம் வந்து தெய்வங்களை அப்படியே ஈர்த்து நம்மக்கிட்ட அழைச்சிட்டு வந்துருங்க. அந்த மாதிரி மருவு இது தவணம்னு ஒன்று இருக்குங்க. அதுவும் நல்ல வாசனை. அது கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கணுங்க. நான் வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் அழகாக மேடையில் உட்கார வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு இந்த மருவையும் வச்சுக்கிறேங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, ஆந்தை ஃபோட்டோ இல்லை சிலை நம்ம பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு. தாராளமாக வைக்கலாங்க. மகாலட்சுமி தாயாரோட வாகனமே ஆந்தை தாங்க. நீங்கள் பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தன்னுடைய கையில் வந்து ஆந்தையை வச்சுட்டு இருப்பாங்க. ஆந்தை அப்படின்றது வந்து மகாலட்சுமி தாயாரோட வாகனம். நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்றது சிறப்பு மிகுந்த நாள். அன்றைய தினத்தில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதும் பணவரவை அதிகரிக்கும் வழிபாட்டு முறைகளாக கருதப்படுதுங்க. அப்படி இருக்கும்போது சுக்கிர பகவான் அவதரித்த தினத்தன்று நாம் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யும் போது நமக்கு இன்னும் அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லணுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாள் அன்னைக்கு சுக்கிர பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லி சுக்கிர பகவானுக்கு பிடித்த பொருட்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது சுக்கிர பகவான் மகிழ்ச்சி அடைந்து நம்ம கேட்குற வரங்களை தருவாருங்க. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது வெள்ளை மொச்சை ரொம்ப பிடிக்குங்க. வெள்ளை மொச்சை ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து வெள்ளை மொச்சை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் நாம் வந்து நெய் தீபமாக ஏற்றுறது விசேஷங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப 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 விசேஷம். இன்றைக்கி வந்து சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர ஜெயந்தியோடு வந்திருக்கிறதுனால நெய் தீபம் வெள்ளை கலர். இந்த வெள்ளை கலர் அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான நிறங்க. அதனால வெள்ளை கலரை பயன்படுத்தலாங்க.
இந்த வழிபாட்டை வந்து நம்ம சுக்கிர ஓரையில் செய்கிறது தாங்க சிறப்பு. அதிலும் குறிப்பாக காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் தரும். ஒருவேளை காலையில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் மதியத்தில் வர சுக்கிர ஓரையில் செய்யலாம். 1 to 2 இல்லைனா நைட்டு 8 to 9, இந்த 3 சுக்கிர ஓரையிலையும் நம்ம சுக்கிர பகவானை நினச்சி இந்த தீப வழிபாடு செய்யும்போது சுக்கிர பகவான் மனம் மகிழ்ந்து நம்ம கேட்குற வரங்களை தருவார் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்த நிறம் வெள்ளை, அதுவும் வாசனை பூக்கள் ரொம்ப பிடிக்குங்க. அவருக்கு வந்து அழகாக மல்லிப்பூ கொஞ்சம் வச்சுட்டு பக்கத்தில் வந்து 2 சாமந்தி வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் படத்தையும் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களையும் பூக்களால் அலங்காரம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நிலவாசலில் ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு சந்தோஷமாக மகாலட்சுமி தாயாரையும் நம்ம குலதெய்வத்தையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தீபங்களையும் ஏற்றிக்கணுங்க. ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களும் அதே போல் சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்களும் சொல்லி நம்ம வழிபாடு செய்யணுங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன தட்டு எடுத்துகிட்டு கல்கண்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் கல்கண்டு போட்டு அதுக்கு நடுவில் ஏலக்காய் கல்கண்டெல்லாம் போட்ட பால் வச்சுருக்குறேங்க. இதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியம். ரொம்ப எளிமையான முறையில் தாங்க என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிறேன். என்னுடைய பூஜைகள்லாம் பெரும்பாலும் ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான முறையில் தாங்க இருக்கும். இப்போ தீபம் ஏற்றும் போதே மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. நம்ம சுக்கிர தீபம் ஏற்றும் போது இப்போ நெய் தீபம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 6 எண்ணிக்கையுடைய 1 ரூபாய் நாணயங்கள், 6 தனித்தனியாக 1 ரூபாய் நாணயம் போடலாம். நான் வந்து 5 ரூபாய் நாணயம் ஒன்றும் 1 ரூபாய் நாணயமும் போடுறேங்க. எப்படி வேணாலும் போடலாம். 3 2 ரூபாய் நாணயம் கூட போடலாங்க. ஆக மொத்தத்தில் 6 அப்படின்ற எண்ணிக்கையில் அதில் நாணயங்கள் போடணுங்க. அதே மாதிரி 6 டைமண்ட் கல்கண்டும் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டு இந்த தீபத்தை ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். பொதுவாகவே ஒருத்தருடைய பிறந்த நாள் அப்படின்னா அந்த நாளில் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பொதுவாக நம்ம வீட்டிலேயே யாருக்காவது ஒருத்தருக்கு பிறந்த நாள்னா அன்றைக்கி அவங்கள நம்ம ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்போம். அவங்களுக்கு பிடிச்சமான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்சமான சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க இன்னுமே சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி தாங்க கடவுளுக்கும். இன்றைக்கி வந்து சுக்கிர பகவானோட பிறந்த நாள் அப்படின்னும் போது அவருக்கு பிடித்தமான பொருட்களை வச்சு அவர்கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கும்போது அது வந்து கண்டிப்பாக நமக்கு நடக்குங்க. அவருக்கு பிடித்தமான பொருள் அப்படின்னா கல்கண்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும், வெள்ளை மொச்சை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், வெள்ளை கலரில் இருக்கிற எல்லாமே சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த தீபத்தை நான் வந்து அகல் தீபத்தில் ஏற்றி வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளி விளக்கு இருக்குது, அது காமாட்சி விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அஷ்டலட்சுமி விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நெய் விட்டு சுக்கிர பகவானை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது சுக்கிர பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு அவருடைய பரிபூரண அருளை தருவாருங்க. எங்கிட்ட இல்லாததுனால நான் மண்ணகல் விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. சில சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு தரும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கைங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரனோட அருள் பரிபூரணமாக இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்து பண வரவுல எந்தவித தடைகளும் இருக்காதுங்க. சுகமான வாழ்க்கையை வாழ முடியுங்க, வசதியான வாழ்க்கையையும் வாழ முடியும், ஆடம்பரமான வாழ்க்கையும் வாழ முடியும். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் நிலவுங்க. இது எல்லாத்திலையும் யார் ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு வந்து சுக்கிரனால் பாதிப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இதை தவிர்ப்பதற்கும் சுக்கிரனுடைய அருளை பெறுவதற்கும் சில வழிமுறைகள்லாம் இருக்குதுங்க. இன்னைக்கு சுக்கிர ஜெயந்தி இல்லைங்களா? நீங்கள் காலையில் வழிபாடு செய்ய முடியலனாலும் மதியம் செய்யலாம். மதியம் செய்ய முடியல அப்படின்னாலும் இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் செய்யும்போது பலன் அதிகமாக கிடைக்குங்க. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களை ஒன்று பாதாம்ங்க. சுக்கிர பகவானோட ஆதிக்கத்தை பெற்றது இந்த பாதாம் பருப்புங்க. 6 எண்ணிக்கையில் பாதாம் பருப்பை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை உங்கள் வீட்டில் ஏற்கனவே பாதாம் பருப்பு இருக்குது அப்படின்னாலும் அந்த பருப்பில் ஒரு 6 எடுத்து வச்சு வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததாக சுக்கிர பகவானுக்கு உலர்ந்த அத்திப்பழத்தை வாங்கி வைக்கணுங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற மரமாக இருக்கிறது தாங்க அத்தி மரம். அப்படின்றதுனால அத்தி பழத்தை வாங்கி வச்சு வழிபாடு செய்வதும் நமக்கு நல்ல பலனை தருங்க. மூன்றாவது எப்பவும் போல சுக்கிர பகவானுக்குரிய தானியமாக இருக்கக்கூடியது மொச்சைங்க. இந்த மொச்சையை வாங்கி வச்சுட்டு வழிபாடு செய்யணும். அவருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த மொச்சைக்கு மேலே ஒரு நெய் தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருளும் சுக்கிர பகவானோட அருளும் சேர்ந்தே நமக்கு கிடைக்குங்க. ரெண்டு பேருமே மனமகிழ்ந்து நாம கேட்கிற வரங்களை தருவாங்க. அடுத்து அவருக்கு நெய்வேத்தியமா வந்து வெள்ளை நிறத்தால் ஆன உணவுப் பொருட்களை, அதுவும் குறிப்பா பால் பாயாசம், கற்கண்டு பொங்கல் இதெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாங்க. முடியாதவங்க டைமண்ட் கற்கண்டு, சர்க்கரை இதை வச்சு கூட வழிபாடு செய்யலாங்க. கடைசியா சுக்கிரனுக்கு ரொம்ப உகந்ததா பொருளாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா பால் தாங்க. சுத்தமான பாலை காய்ச்சி அதில் ஏதாவது ஒரு இனிப்பு, சர்க்கரையாக இருக்கலாம், கல்கண்டா இருக்கலாம், நெய்வேத்தியமாக வைக்கணுங்க. அதில் ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டு சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு சுக்கிர பகவானை மனசார நினைச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு சுக்கிர பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிர பகவானோட அதிதேவதை என்ன மகாலட்சுமி தாயார் தாங்க. மகாலட்சுமி தாயாரும் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. மகாலட்சுமி மந்திரம் தெரியல அப்படின்றவங்க ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லலாம். முடியலன்னா 27 தரம் சொல்லலாம். அதுவும் முடியல அப்படின்னா ஒரு 6 தரமாவது சொல்லுங்க, நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரம் வந்து ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுரஸ்தாய திமிகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தையும் 108 தரம் சொல்லலாம். 27 தரம், குறைந்தபட்சம் 6 தரமாவது சொல்லணுங்க. இந்த மந்திரங்களை பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில சொல்ற மந்திரங்கள். இந்த சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு சுக்கிர பகவானோட அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுத்தரும் மந்திரம் பவர்ஃபுல் மந்திரங்க. ஓம் ட்ராம் ட்ரீம் ட்ரோம் சக சுக்ராய நமக. இன்னொரு தரம் பொறுமையா சொல்லணுங்க. ஓம் ட்ராம் ட்ரீம் ட்ரோம் சக சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை கண்டிப்பாக 108 தரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாங்க. எதில் வேணால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், காசால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை வந்து இந்த வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை மொச்சையால் அர்ச்சனை பண்ணலாம், கற்கண்டால் அர்ச்சனை பண்ணலாம். 108 தரம் அப்படின்றது மஸ்ட்டுங்க. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் பின்பற்றும் போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் சேர்ந்தே கிடைக்குங்க. நான் வந்து ஒரு 27 தரம் பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 தரம் மல்லிப்பூனால் அர்ச்சனை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து 6 வெள்ளி நாணயங்கள் வச்சுருக்கேங்க. அந்த 6 வெள்ளி நாணயங்களையும் சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயார் போற்றிகளும் சொல்லி நான் வந்து இன்றைக்கி அர்ச்சனை பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு காலையில் 7 மணிக்குள்ளே என்னுடைய பூஜை வந்து நான் முடிச்சுக்கிட்டேங்க. மாலை நேரத்திலும் கண்டிப்பாக பூஜை செய்வாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு விசேஷமான நாள் இல்லைங்களா? இது மாதிரி ஒரு அதிசயமான நாள் மறுபடியும் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகலாங்க. அடுத்த வருஷம் இந்த சுக்கிர ஜெயந்தி வரும். ஆனால் இதே வெள்ளிக்கிழமையில வருமா அப்படின்றது கண்டிப்பாக சந்தேகம் தாங்க. நமக்கு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணுங்க. வருஷத்திற்கு ஒரு முறை சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும், அதுவும் சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு வழிபாடு செய்கிறவங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி தாராளமான பண வரவு ஏற்படுங்க. பொதுவாகவே சுக்கிர பகவான் அப்படின்றவர் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தமானவர். சுகபோகமான வாழ்க்கையை தருபவர் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்குரிய நாள், அவருடைய பிறந்த நாளில் அவர்கிட்ட அவருக்கு பிடித்தமான பொருட்களை வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவர் மனமகிழ்ந்து கேட்க வரங்களை தருவாருங்க. அதோடு சேர்த்து ஒரு சின்ன பரிகாரமும் செய்யணுங்க. வீட்டில் எல்லாருக்கும் மலை போல் குவியல் குவியலாக பணத்தை சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கதாங்க செய்யுங்க. ஆனால் என்னமோ தெரியல, நம்ம எந்த அளவுக்கு பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு மேலே செலவு வருதுங்க. ஒரு 10 ரூபாய் பணத்தை கூட எடுத்து சேமிப்பில் வைக்க முடியாத நிலைமை உண்டாயிடுதுங்க. இதுக்கு என்ன காரணம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சம்பாதிக்கிற ஆர்வத்தை மட்டும் கைவிடாதீங்க. பணத்தை சேர்க்கும் ஆசையும் விட்டுக்கூடாதுங்க. பணத்துக்கு மேலே நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு லவ்வாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த பணமானது உங்களை நெருங்கி வருங்க. என்றைக்குமே என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற வாழ்க்கையும் பணத்தையும் வெறுத்துடாதீங்க. நாம் விரும்புவது நிச்சயம் நம்ம வந்து சேரும், நாம் வெறுப்பது நிச்சயம் நம் கையை விட்டு போயிடும். இதுதாங்க இந்த பிரபஞ்சத்தில் மறைஞ்சிருக்கிற உண்மை சூட்சமம். இதை புரிஞ்சுக்கிறவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு ஒரு 10 ரூபாய் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், அதுவும் இந்த சுக்கிர ஜெயந்தி என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இது வந்து சுக்கிர ஓரையில தான் செய்யணும்னு கிடையாதுங்க. நல்ல நேரமாக பார்த்து நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது இந்த நாளில் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்றது நமக்கு 100 மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. பூஜை அறையில விளக்கு ஏற்றி வச்சுட்டு கட்டாயம் வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சிருப்பீங்க இல்லைங்களா, அதோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செஞ்சிருங்க. கூடுதலாக ஒரு 5 நிமிஷம் தேவைப்படும், அவ்வளோதாங்க. கையில் ஒரு 10 ரூபாய் வச்சுக்கோங்க. 10 ரூபாயை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு ஹோம் ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லிட்டு இந்த 10 ரூபாய் பணத்தை வந்து கூடிய விரைவில் பல லட்சம் ரூபாய் பணமாக மாறணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. அதுக்கப்புறம் கையில் இருக்கிற 10 ரூபாய் எடுத்து பர்ஸில் வச்சுக்கலாங்க, பீரோவில் வைக்கலாம். இந்த 10 ரூபாயை செலவு செய்யாதீங்க. இந்த 10 ரூபாய் தான் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்க போதுங்க. இன்னைக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லி இந்த 10 ரூபாய் கையில் வச்சுட்டு உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டீங்களா, உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போதெல்லாம் அந்த 10 ரூபாயை கையில் வச்சுக்கிட்டு மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டு நிறைய பணம் எனக்கு வரப்போகுது அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டே இருந்தால் உங்களை நோக்கி நிறைய பணம் வர தொடங்குங்க. என்னை நோக்கி நிறைய பணம் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் காலையில் எழுந்து கூட சொல்லலாங்க. தூங்கி எந்திரிச்சதும் நிறைய பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு 5 தரம் சொல்லிட்டு நீங்கள் எந்திரிச்சு பாருங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட முதல் முதலாக நம்ம என்ன கேட்குறோமோ அதுதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் வந்து சமீப காலமாக அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு கிளிக் ஆகுது அப்படின்னு பார்க்கலாங்க. கட்டு கட்டாக குவியல் குவியலாக ஏன் மலை போல் பணம் வீட்டில் சேர தொடங்குங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு நிச்சயமே நல்லது நடக்குங்க. நம்பிக்கை இல்லாமல் இதை செஞ்சால் இது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அதுதாங்க நமக்கு நடக்கும். இந்த 10 ரூபாய் பல லட்சமாக மாறணும் அப்படின்னு நினச்சி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். இந்த ஓம் ரீம் மகாலட்சுமியே நமக்கு அப்படின்ற மந்திரத்தை சொல்லி ஒரு 27 தரம் சொல்லிட்டு உங்கள் பர்ஸிலே வச்சுக்கோங்க. இல்லை பூஜை அறையிலே வச்சுருங்க, இல்லைன்னா பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நிறைய வீடியோஸில் நானும் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து காலையில் என்னுடைய பூஜை இப்படி தான் இருந்தது. இன்றைக்கி நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.